Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் தான் பண்ண போகிறோம். ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு தேங்காயில் ஒரு அரை மூடியை மட்டும் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு கிளாஸுக்கு பெரிய கிளாஸ் ரைஸ் போட போகிறோம். அதனால் அரை மூடி தேங்காய் போதுமானது. அதை மூணு தடவை அரைச்சி மாறி மாறி அரைச்சி நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய். அந்த நெய்யோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பால் சாதத்தில் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம நெய் சேர்க்குறோம். ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயம், அது சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது லைட்டாக வதங்கி வந்தால் போதும். பிரியாணிக்கு வதங்குற மாதிரி நம்மளா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த டயத்தில் நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான், வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு பச்சை மிளகாய் வேணால் நம்ம கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி ஒரு மீடியம் சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து தேங்காய் பால், இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்துருக்கோம். அதுக்கு அப்படியே டபுள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம ரைஸ் சேர்க்கலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. நல்லா அப்படியே மெதுவாக கலந்து கொள்ளலாம். இது நல்லா பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக வரட்டும், நம்ம தம் போட்டுருவோம். நல்லா பார்த்தீங்கன்னா ரைஸ் உடஞ்சிரும், அதனால தான் மெதுவாக அப்படியே கிண்டணும். இப்போ ஈக்குவலாக வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ தோசை தவா பார்த்தீங்கன்னா கீழே வச்சாச்சு. ஏன்னா இந்த மாதிரி வைக்கும் போது கீழே வந்து அடி பிடிக்காது.
இப்போ வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்ரு தான் வச்சுருக்கோம். நல்லா ரெண்டு பாத்திரத்தில் தண்ணியை சேர்த்து அது நல்லா வெயிட்டுக்கு வச்சாச்சு. ஒரு ஏழு நிமிஷம் கரெக்டாக தம் போட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து குவான்டிட்டி கம்மி, அதனால் கொஞ்ச நேரம் தம் போட்டால் போதும். அதனால தான். இப்போ ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அடியில் தண்ணி இல்லை. இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளறி விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை இதை மாதிரி ரைஸை கிளறி விடலாம். கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி அப்படி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.